அரசியல் Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் Zhagaram சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் நமது அரசியல் Zhagaram சேனலை அரசியல் Zhagaram சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை திருமயம் பகுதியில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களை நம்ம பார்ப்போம். puthukkottai மாவட்டத்தில் குளத்தூர் தாலுகாவில் கொப்பம்பட்டி என்ற ஒரு பகுதி இருந்தது. அங்கே வந்து கல்குவாரி அதிகமாக அளவுக்கு அதிகமான ஆழமாக போனதுனால அங்கே ஒரு சமூக ஆர்வலர் அதுக்கு வந்து ஸ்டே வாங்கி அங்கே வந்து கல்குவாரி நடத்த விடாமல் செய்து விட்டார். அங்கே நல்லது நடந்திருக்கு, நடக்கலைங்கிறது வேறு விஷயம். அதுபோல் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணாவளவுங்கிற கல்குவாரியை நீங்கள் போய் பாருங்கள். கீழே லாரி போணுச்சுன்னா குருவி மாதிரி தெரியும். இந்த கல்குவாரி மீண்டும் தொடர்ந்து இயங்கினால் ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பூகம்பமோ ஒரு அதிர்வோ ஏற்பட்டால் ஒட்டுமொத்த அண்ணாவளவு என்ற ஒரு கிராமம், ஒரு நகர்ப்புற பகுதி அப்படியே அந்த குழிக்குள்ளே தான் இருக்கும். இதனை உணர்ந்து கொண்டு அதுக்கு வந்து இன்னும் முழுமையாக சுற்றுச்சுவர் கூட கட்டலை. அப்படியான ஒரு நிலைமை இருக்குது. அண்ணாவளவு பகுதியில் இருந்த கல்குவாரியை சுத்தமாக இழுத்து மூடிட்டாங்க. அங்கே கல் உடைக்கலை, ஒன்றும் வெடி வெடித்து எந்த சம்பந்தமான க கனிம வளங்களையும் எடுக்கலை. அப்படியான ஒரு நிலைமை தான் puthukkottai மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கொப்பம்பட்டி பகுதியில் நடந்தது. அது மீண்டும் வந்து வெடி வைத்து கனிம வளங்கள் எடுக்கப்பட போகிறது என்று சொன்னார்கள். தேவையான கனிம வளங்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு தேவையான கனிம வளங்களை மட்டும் எடுத்து விடுங்கள். கேரளாவில் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்வாரிகள் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை தாண்டி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து கனிம வளங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதுபோக puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமயம் என்ற பகுதியில் பெரிய அளவுக்கு கல்குவாரிகள் அளவுக்கு அதிகமான ஆழமாக போய் கொண்டிருக்கிறது. அங்கு சமூக ஆர்வலர்கள் நீதிமன்றத்தில் போட்டு அதை ஸ்டே வாங்கி ஏதாவது தடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது முடியாமல் போகிறது. காரணம் என்று சொன்னால் சமூக ஆர்வலர்களை இந்த கல்குவாரி முதலாளிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு மிரட்டுகிற போக்கு இந்த திமுக ஆட்சியில் மட்டும் கிடையாது, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் சமூக ஆர்வலர்கள் மிரட்டுகிற போக்கு இருந்தது. வழிமறித்து அடிப்பது, பொய் வழக்கு போடுவது, பல்வேறு வேலைகளை செய்கிறார்கள். அது திருமயம் பகுதியிலும் நடக்கிறது என்று திருமயம் பகுதியிலே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் நமக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். அதாவது கனிம வளத்துறையிலே இருக்கக்கூடிய இந்த நிலைகளை குறைத்து கொண்டு நம்ம சொந்த மாவட்டத்துக்குள்ள, சொந்த மாநிலத்துக்குள்ளே இந்த அளவுக்கு கனிம வளங்களை எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய திருமயம் வட்டாட்சியர்கள் பெரும்பாலும் இந்த கல்குவாரியை போய் நேரில் போய் கள ஆய்வு செய்வதில்லை. திருமயம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அனாதை இடம் மற்றும் அதாவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஒரு ஏழை ஒரு சமூக ஆர்வலர்கள் எனக்கு இந்த இடத்த பண்ணி கொடுங்க, எனக்கு என்னுடைய அனுபவத்தில் இருக்குன்னு எழுதி கொடுத்தா அதை தாசில்தாரே நினச்சா கூட உடனே முடிச்சுக்கலாம். இது அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லி பெரிய இது பண்ணுவாங்க. ஆனால் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர்னு அனாதை நேரத்தை மாற்றி கொடுத்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது பற்றி நமக்கு திருமயம் பகுதியில் இருந்து இப்போ நம்ம குழுவை இறக்கி விட்டுருக்கோம். அங்கே திருமயம் பகுதியில் என்னென்ன சம்பவங்கள் நடக்குதுன்னு திருமயம் பகுதியில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இந்த நே இந்த செய்தியை பார்க்கக்கூடியவர்கள் உங்கள் பகுதியில் நில மோசடி, பட்டா மாறுதல், சப்டிஷன், பத்திரப்பதிவில் மோசடி இது போன்ற விஷயங்கள் நடந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் வரும், எனக்கு தகவல் சொல்லுங்கள். ரகசியம் பாதுகாக்கப்படும். திருமயம் பகுதியில் பெரிய அளவுக்கு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்னு அநாதன இடங்கள் மாற்றப்பட்டு பெரிய அளவுக்கு ஒரு நபர் இரு நபர்களுக்கு கைமாற்றல் செய்து அதில் பெரிய அளவுக்கு பணம் பார்த்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது போன்ற செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட இருக்கிறோம். அதே நேரத்தில் puthukkottai மாவட்டத்தில் முன்பு உமா மகேஸ்வரி மாவட்ட ஆட்சியராக இருந்தார்.
கவிதா ராமு இருந்தார், மெர்சி ரம்யா இருந்தாங்க. இந்த மூணு பேரும் மக்களுக்கான மக்கள் பணியை செஞ்சாங்கன்னா உமா மகேஸ்வரி ஓரளவு செஞ்சாங்க. உமா மகேஸ்வரிக்கு அடுத்து வந்த கவிதா ராமு ஊழல் முறைகேடுகளை, குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலுடைய ஊழல் முறைகேடுகளை வெளியில காமிச்சிக்காத அளவுக்கு, அதில் நடவடிக்கை எடுக்காத அளவுக்கு பல்வேறு வேலைகளை செய்துவிட்டு போகிறார் என்று திருமயம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் திருமயம் பகுதியில் இருந்த ஊழல் முறைகேடு அந்த பகுதியில் சப்டிஷன் பட்டா மாறுதல்லையும் சரி, ஏன்னா பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். சில அந்த வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ என்று சொல்வார்களா, அவர்களை எல்லாம் போய் பார்க்காமல் நேரடியாக வட்டாட்சியர் அங்கு போய் கள ஆய்வு செய்து, ஒரு மாவட்ட செயலர் வர்றாருன்னா ஒன்றிய செயலப்பா ஒன்றிய செயலர்ட்ட நான் வரேன்னு தானே சொல்லிட்டு போகணும். விவோ பகுதிக்குள்ளே போகும்போது அந்த விவோவுக்கு தகவல் சொல்லிட்டு தான் போகணும். அங்கே நல்லது கெட்டது, சுப்பிரமணியம் யாரு, ராமசாமி யாரு அப்படின்னு விஏஓவுக்கு தான் தெரியும், தலையாரிக்கு தான் தெரியும். அதனால இந்த திருமயத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் விவோ பகுதிக்கு போகும்போது விஏஓவுக்கு சொல்றதில்லை. நேராக அந்த கம்பெனிகள்கிட்டயோ தனியார் நிறுவனர்கள்ட்டையோ நாற்பத்தெட்டு லட்சம் ஐம்பது லட்சம் என்று பணம் வாங்கி கொண்டு விஓவுக்கு தெரியாமல் பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஒரு நாற்பத்தெட்டு லட்சம் பேசி ஐம்பது லட்சம் பேசி நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு ஒரு ஒரு இடம் சம்பந்தமாக வாங்குறாங்க மறைமுக பணம். ஏன்னா அது எந்த ஐயா கிட்ட வாங்குறாங்க, வீரமான இருக்கிற ஐயா கிட்ட வாங்குறாங்க, யார்கிட்ட வாங்குறாங்கன்றது வேற விஷயம். ஆனாலும் கூட இந்த விஓவையும் மதிக்க வேண்டும் திருமயம் வட்டாட்சியர் போன்றவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் திருமயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்குவாரிகள் அளவுக்கு அதிகமான ஆழங்கள் போய் கொண்டிருக்கிறது. அதை தடுக்கக்கூடிய வேலைகளை யார் செய்யணும்னா மாவட்ட ஆட்சியர் தான் செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் அவர்கள் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். கேரள மாநிலத்தில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படாமல், கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படாமல் பாதுகாக்கின்ற ஒரு மாநிலம், சுகாதாரமான மாநிலம், சட்ட விதிமுறைகளை மதிக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை அம்மையார் அருணா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருமயம் பகுதிக்கு ஒரு தடவை அந்த கல்குவாரிகளை எல்லாம் போய் ஆய்வு செய்து முறைப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருமயம் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் சொல்கிறார்கள். குளத்தூர் பகுதியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள், சக்திவேலு சப்டிஷன் பட்டாமாறுதல் போன்ற பல்வேறு ஊழல் முறைகளை இது செய்தார். ஓய்வூதிய திட்டங்கள், அதாவது முதியோர்களுடைய ஓய்வூதிய திட்டங்கள் எல்லாம் பல கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி ரத்னாவதி, பொன்மலர் இன்னும் பல்வேறுவர்கள் வந்து அவங்கள்ட்ட பணம் வசூல் பண்ணி பல்வேறு சம்பவங்கள் நடந்தது என்று நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டோம். சக்திவேலு மீது இன்று வரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் குளத்தூர் வட்டாட்சியரகத்தில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய மனுக்கள், எந்த மனுக்களுக்கும் எந்த பதிலும் சக்திவேலு இருக்கின்றவர்களையும் தகவல் தரல. செந்திலும் இப்போ தப்பிச்சு ஏதோ பயிற்சிக்கு போயிட்டார். இப்போ இருக்கக்கூடிய கவியரசன் வட்டாட்சியர் அவர்கள் பழைய மனுக்களுக்கெல்லாம் தகவலை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிட வேண்டும் என்ற தகவலையும் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சக்திவேலை யாரும் காப்பாற்ற வேண்டும் என நினைக்க வேண்டாம். அவர் மிகப்பெரிய ஊழல்வாதி என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அதற்கான ஆதாரங்களையும் நம்ம வெளியிட்டிருக்கோம்.
அதே நேரத்தில் திருமயம் பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் அந்த கல்குவாரியினுடைய முதலாளிகளுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவாக இருந்து அரசாங்கத்திற்கு போகக்கூடிய வருமானத்தை, பல கோடி வருமானத்தை தடுக்கக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு தகவல் வந்திருக்கிறது. குளத்தூர் வட்டாட்சியருடைய செய்திகளை கடந்து இப்போ நம்ம திருமயம் பகுதிக்கு போயிட்டோம். திருமயம் பகுதியினுடைய செய்திகளை முழுக்க முழுக்க நமக்கு அவ்வப்போது தகவல் தருவதற்கு அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் தருகிறார்கள். ஒருவேளை நீங்கள் நேரில் வந்து பேட்டி கொடுக்கணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து நீங்கள் பேட்டி கொடுக்கும் வரலாம். உங்கள்கிட்ட நாங்கள் பைசா கேட்க மாட்டோம், நீங்கள் வரலாம். திருமயம் பகுதியினுடைய அந்த கனிம வளங்கள் காக்கப்பட வேண்டும். ஒருவேளை கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படக்கூடிய நிலைமை வந்தால் அரசுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வருமானம் வரணுமே தவிர அது தனியார்களுக்கு மட்டுமே வருமானமாக கூடக்கூடியது, வட்டாட்சியர்களுக்கு மட்டுமே வருமானம் போகக்கூடிய வேண்டிய வேலைகளை செய்யாமல் தடுக்க வேண்டியது நமது கடமை. அதே நேரத்தில் திருமயம் வட்டாட்சியர் ஊழல் முறைகேடு என்று அதிக அளவுக்கு கடந்த பத்தாண்டுகள் அந்த பகுதியில் வேலை செஞ்சவங்க பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, சப்டிஷன் பட்டாமாறுதல், கனிம வளங்களுக்கு துணை போ கனிம வள கொள்ளைக்கு துணை போன சம்பவங்கள் நடந்திருக்கிறது. வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய K K S S R Ramachandran கூடுதலை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே திருமகம் ப திருமயம் பகுதியில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவது, சப்டிஷன் பட்டாமாறுதல் போன்ற பல்வேறு விஷயங்களில் ஊழல் முறைகேடு, அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனை தடுக்கக்கூடிய வேலைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்ய வேண்டும். puthukkottai மாவட்டத்தினுடைய அருணா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புவோம். திருமயம் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அவ்வப்போது நமக்கு தகவல் தரலாம். ரகசியம் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.